வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னாக்க, கருப்பு உளுந்து கருப்பு கவுனி அரிசி போட்டு தோசை வாக்க போகிறோம். அதில் வந்து மசால் தோசை. இதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் அளவு அப்படின்னாக்கா நம்ம உருளைக்கிழங்கு மசால் பண்ணி மாரி ஆற வச்சுட்டு இதை வந்து தோசையில் நம்ம ஸ்டஃபிங் பண்ணிக்கணும். இதை பண்ணணும். இப்போ இந்த தோசைக்கு மாவுக்கு அளவு நான் சொல்லிடுறேன். இதுக்கு என்ன அப்படின்னாக்கா, நான் இப்போ என்ன அளவு கரைச்சிருக்கேன்னாக்கா, 1/4 டம்ளர் கருப்பு உளுத்தம் பருப்பு, 1 டம்ளர் கருப்பு கவுனி அரிசி போட்டு ஊற வச்சு ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இது நான் மிக்சிலேயே போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சி மாவு பொங்க விடணும். பொங்க விட்டதுக்கப்புறம் இதுமாரி வாக்கணும். இதை அப்படியே திருப்பியும் போடலாம், இல்லை அப்படியே மடிச்சும் கொடுக்கலாம். இருந்தாலும் நான் இதை வந்து திருப்பி தான் போட போகிறேன். திருப்பி போட்டு எடுத்தால் தான் ரெண்டு சைடும் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை நான் எடுத்துட்டு சொல்கிறது, கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசியில் மசால் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம எடுத்துடுவோம். இது குழந்தைங்களாம் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுமாரி இது பண்ணிக்கிட்டு இப்படி மடித்து கொடுக்கலாம். இது நம்ம சாதா தோசை மாரி ஒரு சைடு போட்டதோட எல்லாம் மடிக்கக்கூடாது, ரெண்டு சைடும் போட்டு தான் எடுக்கணும். இதேமாரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.